கொத்தவரங்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப ஈஸியான முறையில் செய்யலாம். எல்லாம் கசக்கும்னு சொல்லுவாங்க, ஆனால் கசக்காது. இதை மாதிரி கொத்தவரங்காய் எடுத்துங்க. இந்த ஓரமும் அந்த ஓரமும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை மாதிரி கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணி மொத்தமாக எல்லாத்தையும் தட்டில் வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ சின்ன சின்னதாக அதை கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணி எடுத்து தண்ணியில் போட்டு இதை மாதிரி அலசுங்க. அலசி நல்லா இது மாதிரி மண் இருக்கும், அலசி எடுத்து தட்டில் பிழிஞ்சு வச்சுருங்க. எல்லாம் கசக்கும்னு நினைப்பீங்க, கசக்காது இதை மாதிரி செஞ்சால். எல்லாத்தையும் அலசி எடுத்து வச்சிட்டிங்களா? இப்போ ஒரு குக்கரில் எடுத்து எல்லாத்தையும் அதை சேர்த்துருங்க. எதுவும் போடக்கூடாது. கொஞ்சம் தண்ணி ஊற்றிருங்க, கொஞ்சம் மஞ்சத்தூள். இவ்வளோ தான் தண்ணி ஊற்றணும், நிறையெல்லாம் ஊற்றாதீங்க. அதை முங்குற அளவுக்கு ஊற்றிட்டு மஞ்சத்தூள், அவ்வளோதான். தண்ணியும் மஞ்சத்தூளும் மட்டும்தான் அதில் சேர்க்கணும். சேர்த்துட்டு எடுத்து வச்சு ஒரே விசிலில் வெந்துடும். உங்களுக்கு அப்படி வேணால் இன்னொரு விசில் கூட விட்டுங்க, 2 விசில். அவ்வளோதான், நிறுத்தியாச்சு. இப்போ திறந்துருங்க, பாருங்கள் வெந்துருச்சு பாருங்கள். பார்த்தீங்களா? தண்ணி கரெக்டாக இருக்குது பாருங்கள், தீயாது. இப்போ அதை எடுத்து இப்படி வெடிக்கட்டிடணும். வெடிக்கட்டி இப்படி வச்சுருங்க. அதுக்குள்ளே தேங்காய், கறிவேப்பிலை. தேங்காவை தண்ணி ஊற்றாமல் அரைச்சி வச்சுருங்க. காஞ்ச மிளகா, கடுகு, உளுத்தம்பருப்பு, கறிவேப்பிலை. உளுந்து போட்டால் இதில் ரொம்ப நல்லாயிருக்கும். உளுந்து கண்டிப்பாக இதில் உளுந்து போடணும். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிருங்க. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டுருங்க. கடுகு பொரிஞ்சோடனே உளுந்து சேர்த்துருங்க. இப்போது காஞ்ச மிளகா, இப்போ அதை அப்படியே கொஞ்சம் வதக்கிடுங்க. இப்போ கறிவேப்பிலை சேர்த்துருங்க. அவ்வளோதான். அதையும் கொஞ்சம் வதக்கிட்டு இப்போ நம்ம வெடிக்கட்டி வச்சுருந்தோம் பாருங்கள் கொத்தவரங்காய் அவிச்சி, அதை எடுத்து இதில் சேர்த்துருங்க. தண்ணி இல்லாமல் சேர்த்துட்டு நல்லா கலருங்க. உப்பு சேர்த்துருங்க. உப்பு நான் காமிக்கல, உப்பு போட்டுருங்க. இதில் தேவையான அளவு உப்பு. இப்போ நல்லா கலரியாச்சு. அதில் லைட்டாக தண்ணி இருக்கும், அந்த தண்ணி போட்டோம். இதை பாருங்கள், தண்ணி சுண்டிடுச்சு பாருங்கள். அதுக்காக இதில் போட்டு நல்லா கலரிட்டோம். பாருங்கள், தண்ணிலாம் இல்லை, அவ்வளோதான். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணி ஊற்றாமல் அரைச்சி வச்சிருந்தோம் பாருங்க, அந்த தேங்காய் எடுத்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா கலரிடுங்க. தேங்காய் கொஞ்சம் வதங்கட்டும், அதில் கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதனால் இது வதங்கட்டும். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்குங்க.
அவ்வளோதான், நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். காரக்குழம்பும் இதுவும் சாப்பிட்டு பாருங்களேன். நீங்கள் தினமும் கூட செஞ்சு சாப்பிடுவீங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். சும்மாவே இந்த கொத்தவரங்காய் சாப்பிட்லாம். இது கொத்தவரங்காய் வத்தல் போடுவோம், எல்லாம் செய்வோம். ஆனால் இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், தினமும் கூட செய்வோம், அவ்வளோ நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. ஒன்றுமே இல்லை, வெறும் கொத்தவரங்காய் தேங்காய் அவ்வளோதான். ரொம்ப சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் இது. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது கொத்தவரங்காய். வாரத்துக்கு 2 தடவை சாப்பிட்டு பாருங்கள்.